கைப்போல்லி அவரெல்லா தர கைப்பல் அல்ல முகீத்தல்ல மணிக்கு அதுக்கோடு டமாட்டி நோட் கைப்பல் இன் தோடாக எஸ்ட் ப் மணிபுரத்தோண்ட் கமலாக்கி பார்க்க கொட் ஏன் கெடுசிர் அதுக்கு கொடுத்து சும்னா மனியாக ஃப்ரீஜ் இதோசு தக்கொண்டு கொட்டும் தோத மணிப்பூர் தக்கே கம்லாக்கோசி கொட்டேன் அஸ் மாடு பாப்பாவும் ஏனா நம்ம இல் தான் கொட்டித்தர அதுக்கு நான் ஒய் அந்த எி பட் தம்பரி எண்ணி ஆ பூட்ட இட்ட இல்லை ஒன் கிலோ எண்ணி தம்பி ಇಲ್ಲ ಅದಾನ ನೋಡು ತಿರ್ಗಾಕ್ಕ ಬರೀ ಆಟ ಆಟ ಅಂತ ಹುಡುಗ ತಂಪನ್ಯಾಗ ಆ ಶೂಟ್ರ್ ಹಾಕೊಂಡು ತಲೆಗೆ ತಬಿ ಹಾಕೊಂಡು ಅಡ್ಯಾಡಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಕೇಳುವುದಿಲ್ಲ ನೋಡ್ತೀನಿ ತಳ್ರೀ ಹೋಗಿ ಏನು ಎಲ್ಲದಾನ ಏನು ಅಡ್ಡಾಡಿ ಹಿಡ್ಕೊಂಬ ಹುಡ್ಕೊಂಬರ್ಬೇಕು ಅವ್ನಿಗೆ ತಂಪನ್ಯಾಗ ಅಡ್ಯಾಡ್ತಾನೆ ತಿರ್ಕೊಂಡು ಮನೆ ಕಡೆ ಬರ್ತಾನೆ ನೀನು ಹೋಗಿ ಎಲ್ಲಿ ಅದಾನ ಏನು ಆಯ್ತು ಹೋಗು ಕರ್ಕೊಂಬವ್ನು ಮೊದ್ಲು ಹೋಗಿ ತಂಪಾಳ ನೋಡು ಮೊದ್ಲ ನೆಗಡಿ ಹಾಯಂಗೆ ಆಗೈತೆ ಹಂಗ್ಯಾಕ ಶೀರ್ನಾಕತ್ತಿದ್ನ ಹೋಗಿ ಕರ್ಕೊಂಬ ಹೋಗು ಹ್ಞೂ ರೀ ಕರ್ಕೊಂಬರ್ತೇನೆ ಇಲ್ಲಿ ಮಾಡ್ರಿ ಇಲ್ಲ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ತನಕ ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ ತಡಿ ಯಾಕೇನರ ತಂಬರಲಿ ಬರೋ ಮುಂದ மஞ்சு தம்பி இவ்வளப்பே இரலி இல்ல ஒய் அத்த மணி கடை ஆடக்தி ಎಲ್ಲಿ ಹೆಣ್ಮಕ್ಳು ಖಾಲಿ ಕುಂದ್ರದ ಏನಾರ ಹಸ್ಮದು ಆ ಇದು ಇರ್ತೈತಿ ಇದು ಮತ್ ಹತ್ಮ್ ಹಾಕುವಂತ ಮತ್ತೇನು ರಾತ್ರಿ ಅಡಿಗೆ ಅದ ಚಲೋ ಮಾಡ್ಬೇಕು ನೋಡು ಬರ್ರಿ ಆಯ್ತು ಕುಂದ್ರ ಬಾ ಆಟೋ ಕಳೆಕ್ ಹೋಗಿದ್ನಲ್ಲ ನಂಗಂಡ ಅವ್ರು ಕಾಯಿಪಲ್ಲೆ ಕಾಯಪಲ್ಲೆ ಅಂತ ಅದಕ್ಕೆ ವೈರಿ ಅಂತಂದು ಕೊಟ್ಟು ಕಸಿದ್ರು ಬಾಳ್ ಕೊಟ್ಟಿದ್ರು ಅವರು ಅದಕ್ಕೆ ನಾನು ಮನೆಗೆ ಹೊಸ್ ತೊಗೊಂಡೇನೆ ನಿಮ್ಗೆ ಎಷ್ಟು ಬೇಕು ನೋಡಿ ಅಷ್ಟು ತೊಗೊಂಡು ಕೊಡಲಿ ಪಾರ್ವತಿಗೆ ರೇನೋ ಕೊಟ್ಕೊ ರೇ ನೀ ಕೊಟ್ಕಷೇನಿ ಅಲ್ಲೇ ಬಂದಲ್ಲ ಮನೆ ಕಡೆ ಮತ್ತೆ ಮತ್ತೆಲ್ಲಿ ತ ಬರಲಿ ಅಂತ ಹೇಳಿ ಪಾರ್ವತಿ ಕೊಟ್ಕೊಡ್ತೇನೆ ನಿಂಗೆ ಎಷ್ಟು ಬೇಕು ಅಷ್ಟು ತೊಗೊಂಡು ಕೊಡ ಕಮ್ಲಕ್ಕೆ ನೀನು ಬಳಸ್ಕೊಬೇಕಿಲ್ಲ ಮನ್ಯಾಗೆ ஜி அக்கி வைக்கம் எஸ் தகவறிக்கு நான் மஞ்சு மணி தக்கேனா ஜித்தான் நோட ஜம் சூட்டர் குழாய் கொழங்கில ஏன் இல்ல நோடு பார்வத்தி புட்டி இட்டு திருக்கோன் எல்லா தானே தகர்வா சாக்க நமக்கு தக்கோபோக்கலுவா மத்த மனியாக தந்திர கைப்பல் கட்டாக்கி பார்வதி தகோத்தா நோட ஒய் நீய் இவ மட்னாடே அடிகி நடுசி ஜுன் அன்னக்கு அண்ணக் ரொட்டி அந்த நோட குந்திரே நான் ராத்திரி ஏனா அட் மாதிரி தட பட ஜுன் ரொட்டி அன்னக்கு ஜுன்க்கா துப்பா சப்பாத்தி கண்ணா சோத்தி நகண்ட இத கழையக்கோக்க நேவ மட்ட முகித்த அது கழி அதுக்கு எல்லாரும் பல்வேத நே கொட்டிருந்தாழி அதுக்கு கமலக்கி கொட்டித்த பண்ண நோடு தோம்பிடுவா நானும் தக்கோம் வந்தீங்க மனியாகதவ்ஸ்ட்டுவா நீ தி இல்லை ಅವಣ್ಣೇನ ನನಗೆ ಎಷ್ಟು ಬೇಕಷ್ಟು ಕಾಯಪಲ್ಲಿ ತೊಗೊಂಡೇನೆ ಕೀಗಿ ಕೊಟ್ಟೇನೆ ಕಮಲಕ್ಕೆ ಹೂಗೆ ಕೊಟ್ಟೇನಿ ನಿಮ್ಗ ನೋಡಿ ಬಳಸ್ಕೊ ಇದಕ್ಕ ಏನು ಕೆಡೋದಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ನಾಲ್ಕೈದು ದಿನ ಏನಾಗೋದಿಲ್ಲ ದಿನ ಒಂದೊಂಥರ ಮಾಡಿ ಅಂತ ಇದು ಬಿಟ್ಟು ಇಲ್ಲೇ ನಾ ಇಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ನನ್ನ ಮಗ ಎಲ್ಲಿ ಹೋಗತ್ತೆ ನಾ ಆಡಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದು ಹೋಗಿ ನೋಡಿ ಆಡಕ್ಕೆ ಮನೆಗೆ ಬಂದಿಲ್ಲ ನೀನು ಅದೇ ಸಂಬಂಧ ಅವನ ಮನೆಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಮತ್ತೆ ಇಲ್ಲೇ ಇಟ್ಕೊಬಿಟ್ಟಿ ನಾನು ನಾಳಿಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ಬಂದ ಜೊತೆ ಮುದಾಮಡತ್ತಿದ್ವ ನಮ್ಮ ಮನೆ ಹಿಂದಿದ್ದ ஆட்டிருவ இவஹு குண்டாகிட்டு ஆடக்கதவ இல் மனி அந்த நீ நோட மத்த இன்னொரு ஒன்னிங் தவங்க நோட்றாங்க ஓடத்தவ் நோடு சாய்ல மடவ இக்கரனோங்க பாண்டி சூழ தான் ஆடத்தவடு கங்காரி நான் இல்லை அது எல்லோ கத்தி கொடி அந்த பார்வதி கமலாக்கர் மணி தக வந்தினி ஹோன் தகர்வா தீ நோடவா சே முந்தே சா குவ மத்த மதம் உண்டுவ வைவா மத்தி தம்பிடுத்துவ திக்கொம்பர் தி தி அந்தி திக்கொம்பரோதில அதுக்கான அடி மீன் தோர்வா நீ பண்டே ரத்தி கீ ஓட் ஓத்கொணே அக்கத்துல குந்திர ஒன் கட் தீன் இட தாக்கி பார்பா மக எதுக்கா அது சா மூட கொடுத்திங்க தகோவா ஆத்த அங்க ஓய்ந்தான் ஜன்கா கொடுலேன் மத்ன அன்னசார்த்த நன் கண்ட கிர்மிட்டி மிர்சி தர்த்தேனா மசூழ உழித்தாட் தகோதா ஆத்தோ அங்காரி நாட்டோட்டாட ரொட்டி தகது பிஷே ரொட்டி ஜின் ஜோதியா ஜீவத அவரு ஊட்டி கச்சு கொட்டுப்பிடனி கல் கரீ ஜோதிவ நீர் காலி இரவாடைய மக்கள் ஒழு கிட கொடுத்து ரிஜெக்ட் இங்கே தந்து கொட்டா அவட நம்ம மயூர் மஞ்சூர் அப்பாரே அல்ல கடைத்தி அந்த தோட்டக்கு அவரு கைப்பள்ளி கொடுக்கிறேன் அதுக்கு நமக்கு கொடாக்கந்த பந்தில் பாப்பீ கம்லக்கது கொட்டி மக எல்ல உகன ஆட்டாடாக்கோ மணிக்கு வந்த அதுக்கு ஓகிணுவா அந்தி ஊதுலோடு தோக்கத்தி பேடிகிவா அப்படோதில் வதக்கிட்டு அந்த நம்ம நடித்த அவரு விஷய இதே துண்கார்ட்டி இல்லை ஜீவதார அவ் உம் அவ்வளோ அப்பாஜி ஊட்டி கொடுவா நான் ஊட்டாங்க ஓத்கோன்னு ஊட்டி சப்ளாதாங்க அப்பாஜி சப்ளாதோதி அப்படிவாங்க அப்பாஜி இது

ಕಾಯಪಲ್ ಅದ ಏನ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಗಿರ್ಜಾಕ ಕಾಯಿಪಲ್ ಕೊಡಕ ಬಂದಿದ್ವಿ ಇವ್ರ ಮಲ್ಲಪ್ಪನಾರ ಇದಕ್ ಹೋಗಿದ್ರಂತ ತೋಟಕ್ ಅವ್ರ ಅದಕ್ಕೆ ಕೊಡ್ಕಿದ್ರೋಟ್ರದ್ಗೋಸ ಕಂಬಳಕಾರಿ ಕೊಟ್ಟ ಹೋದ್ಲ ಹಾಕಿ ಬಂದ್ ತಂದ್ರೆ ಕಾಯಿಪಲ್ ಏನೋ ತರಾಕ್ ಹೋಗ್ಬಿಡ್ರಿ ಎಲ್ಲಾ ತರ ಕಾಯಪಲ್ ಐತಿ ಹಿರಿಕಾಯಿ ಟಮಾಟಿ ಬದ್ಲಿ ಮತ್ತ ಇದು ಬೆಂಡೆಕಾಯಿ ಎಲ್ಲಾ ಕೊಟ್ರಾ ಏನ್ ತರಾಕ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ದಿನ ನಾಕೈದಿನಕತಿ ಏನ್ ತರಕ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಆಯ್ತು ನೋಡಿ ಊಟ ಮಾಡೋದು ಹೋಗಿ ಹಚ್ಚಿದ್ರು ತಂದ್ರ ಹಚ್ಚಿದ್ರಾಯಿಲ್ಯ ತಂದ್ರೆ ಕಾಯಿಪಲ್ಯಾ ಆದ್ಮೇಲೆ ಅಂತ அஹோ ஆ தோம்பரி பங்கா இரைன்னே நீரிகே யாரோ என்னரோ அந்தர்லே கேரி அந்த காடக்கு வந்தர பைதற ஏ இல் வரலப்பா யார் ನೋಡங்கிலபா ஹங்கா இங்க ஒரு சூர் ரிஜாட் போகனப்பா ப நம்ம மவு அண்ணன் இல்லை அம்மா யூலே ஹடரப் போறதா இல்லை அடாக திர்போதாதன்ற திரதி மகான்னா இவாக்கி அள்ளுட காக்கத்த லோ இல்ல என்ன பண்ணக்கத்த நீ இப்ரு ಏನಿಲ್ಲ தோட வா அடக்கத் ಬಂದிது இல்ல அடக்கேன் அங்கே கால் ஜாரி மாத்திரி ஆ நீர அடக்க ஜல் விட்டு மனி கலசு கேரக்கடை அடக்க அடக்கி தார் நீடி நீடசதிரியாக நீ இவ்வளோ கெரி கடை அடக்கி டவுட் இதே இல்லை அட்ரன் எல்லாரும் யோ தடி நீங்க சாத்தின தடிக்கி பாப்பே ஓன் ஓனி எல்லாரும் கேட்கும் நீ இல்லை அபிஷிட்டு கால்ஜேர் அப்பாத கொடுக்கிறேன் நீ மத்த நான் முந்த் மத்த இல்லே நீ நடை மஞ்சு நோட்ரேன் இல்ல ரீ ஹூன் ரீ எஸ் ஆனா நோட்னி தகலேதான் இப்போ ராகேஷ் ஒவ்வொருத்தோ நீ ನಾನು ಕಡೆ ಹಂಗ ಹೊಂಟಿದ್ ನೀವು ಆಚೆ ಕಡೆ ನೋಡಿದ್ ನೀವು ಅದಕ್ಕೆ ಬೆದ್ರಶಿ ನಿಂದ್ರಿಷನ್ ನೋಡ ನೋಡಿಲ್ಲೇ ಮೊನ್ನೆ ಹಿಂಗ ಬಂದಿದ್ರೆ ಅಡಾಕ ಬೆದ್ರಿ ಕಷಿ ಮತ್ತ್ ಬಂದಾರ ನೋಡಿ ಅದ್ ಕೆರೆ ಕಡೆ ಅಡಾಕ್ ಕಾಲ್ ಜಾರು ಬೀಳಿ ಗೀಳ ಏನ್ ಯಾವಾಗರ ಹುಡುಗುರಿವು ಹಲ್ಕಟ್ಟಬಡ್ಯ ನಿನ್ನ ಮನಿ ಮುಂದೆ ಆಡ್ಲಾ ಅಂತ ಹೇಳಿದ್ರ ಇಲ್ಲಿ ಬದಿಯೇ ನೀನ ಆ ನಿನಗೆ ಕೆರೆ ಕಡೆ ಹೋಗ್ಬಿಡಂತಂದು ಮಣ್ಣಿ ಅಪ್ಪ ಹೇಳ ಏನಿಲ್ಲ ನಿನ್ಗ ನಡಿ ಮನಿಗೆ ಹೋಗಿ ಮಾಡಿಸ್ತೇನೆ ನಡಿ ನಿನ್ ಕಾಲ್ ಕಟ್ಟಿ ಪ್ಯಾನಿಗೆ ತೂಗ ಹಾಕಸ್ತೆ ನಡಿ ನಿನಗ ನಿನಗ ಇಷ್ಟ ನಿನಗ ಬಾಯಿ ಮತ್ತೆ ಹೇಳಿದ್ರ ಇದಾಗುದಲ್ಲ ಕೊಡ್ಡ ಕಾಶಿ ಬರೀ ಹೇಳ್ತೀನಿ ಕಾಲಿಗೆ ನೀನು ಏನಂತಿಲ್ಲ ನೀನ ಯಾರಾಗ್ಯಾರ ತುಪಾನಿ ತರುವ ಅಲ್ಲ ನೀವು ವೈ ಇವು ಇಲ್ಲ ಆಡ್ತಾವಂದ್ರ ಇನ್ನೊಂದು ತಾಸಿಗೆ ಇರುದಿಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ತಿದ್ದೀವೈ ಹುಡುಗರು ಸಂಬಂಧ ಸಾಕು ಬೇಕು ಕುಡಿಯಾಕತ್ ನೋಡು சாோ குடையே நான் சாக்கு குடியாக் நக எல்லாம் ஒன்னி கேள் கமலக்கர் மணி அந்த கடாக்கத்தன அலே பார்வத்தின் கேள்னே இல்லை நினை அந்த காடாக்கி நோட அந்த அல் கே அவ் மனியாக இல்லைவா வந்தும் மத்த அட் கொ அட் கொர் மணி எல்லா அட் அட் கே மஞ்சு மஞ்சு மணி ஐத்தேன் இல்ல நினைக இன்னும் நினைத்த அதுல டீவி ஹச்க்க குந்திருப்பா இல்லை ஒரு தம்பை சூட்டர் ஹாக்கண்டு தெலிக்கு வந்து டெப் குந்திர இந்த நான் தடிக ஒட்டு ஓதஸ் அந்த டீவீ ரிமோட்ட அல்லேதானே பாட்டிலும் ஒன் ஓதோசன எஸ்ட் திருத்தினு குண்டா கொடுசி நீமா பல்லே மணி அடக்கிங்க அடகித் நினை இல்லை கேரி கடை விடு ஏன் படித்தி ஏன் பைத்தி அந்த நீங்க ஆ படிக்கலாம் அப்ப எல்லா எதிர்க்கி இல்லை கேரி கடை ஆடக்கு வரோம் முந்தின நடி நீ நீட்ஸேன் நடி அல் நீ மணி ஹோதமே நடி நீந்த ஐத்தி ஹபா ஹப் ஹம்பஸ்தேன் நின்று விடலே எஸ் பெதரி சீபுடு உடுங்குன்னு வடிது படி இது மாடா மட்ட அத்தொத்தவோ இதனே யார் ஓடித்தார வந்து ஏற்று ஊரு எல்லாரும் ஓனே மந்திங்க குடஸ் தான சீட்டு சீட்டு சீரி ஆனம் தானி சீதா மனிக்கு ஓகே நீ நானே ಇದನ್ನ ಕತೆ ಎಲ್ಲರಿಗೂ ಹೆಂಗೆ ಅನಸ್ತ್ರಿ ಈಗ ಒಂದು ಒಳಗ ಈ ಕಡೆ ಹಿಂಗೆ ಇಲ್ಲಿ ಹುಡುಗರು ಆಡಾಕ ಅದು ಬರ್ತಿರ್ತಾವೆ ಯಾರು ಹಿಂಗೆ ದೊಡ್ಡರು ನೋಡಿದ್ರೆ ಬೆದರ್ಸ್ತಿರ್ತಾರೆ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ತಾಯಿಗಳು ಆದಂತಾರೆ ಹಿಂಗೆ ಮನೆ ಮನೆ ಹುಡುಗಂತ ಬಂದಾಗ ಇರ್ಲಾರ್ದಾಗ ಹಿಂಗೆ ಆಡೋ ಮುಂದನು ಸನ್ನಿವೇಶ ಇಂತಹ ನಡೆದಿರ್ತಾವ್ರಿ ರೀ ಹಾಗಾಗಿ ಸಣ್ಣದಾಗಿ ಕತೆ ಮೂಲಕ ತೋರ್ಸಾಕ ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿದ್ ರೀ ದಯವಿಟ್ಟು ಯಾರು ನಮ್ಮ ಕತೆಗಳನ್ನ ಹೊಸದಾಗಿ ನೋಡಾತ್ರಿ ದಯವಿಟ್ಟು ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗೆ ನಮ್ಮ ಕತೆಗಳನ್ನ ಶೇರ್ ಮಾಡಿರಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ನಮಗೂ ಖುಷಿ ಹಾಕಿದ್ರಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ರೀ ಮತ್ತು ಹೊಲಕ್ಕೆ ಹೋದಂಥ ಕತೆಗಳನ್ನ ಹಾಕ್ತೀನಿ ರೀ ಮುಂದಿನ ಕಥೆಯಲ್ಲಿ ನಮಸ್ಕಾರ ರೀ